வணக்கம் மக்களே. முதல் அணியா வெளியேறிய பாகிஸ்தான் ஓய்வு முடிவு அறிவிச்ச சீனியர் பிளேயர்கள், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 champions trophy தொடர்ல குரூப் ஏ பிரிவுல இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஆடின போட்டியோட முடிவுல புள்ளி பட்டியல்ல மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான் அணி ஆடின 2 போட்டியிலுமே தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் அணியோட அரையிறுதி வாய்ப்பு இப்ப ஊசல் ஆட்டத்துல இருக்கு. champions trophy தொடரோட குரூப் ஏ பிரிவுல இந்தியா, நியூசிலாந்து, வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஆகிய 4 அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. இதுல இந்திய அணி வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தான் அணிகளை வீழ்த்தி 2 போட்டிகள்லயும் 2 வெற்றிகளோட 4 புள்ளிகள் பெற்று 0.647 அப்படின்ற ரன் ரேட்டோட முதல் இடத்துல இருக்காங்க. நியூசிலாந்து அணி பாகிஸ்தான் அணிக்கு எதிரான ஒரு போட்டியில மட்டுமே விளையாடி அதுல வெற்றி பெற்று 2 புள்ளிகளோட 1.2 அப்படின்ற ரன் ரேட்டோட ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. வங்கதேச அணி இந்திய அணிக்கு எதிரான ஒரு போட்டியில மட்டுமே ஆடி தோல்வி அடைஞ்சு மூணாவது இடத்துல இருக்காங்க. பாகிஸ்தான் அணி இந்திய மற்றும் நியூசிலாந்து ஆகிய 2 அணிகளிடமே தோல்வி அடைஞ்சு புள்ளி பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்காங்க. இனி வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியில பாகிஸ்தான் வெற்றியை பெற்றாலும் அரையிறுதிக்கு முன்னேறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயமா மாறி இருக்கு. தற்போதைய சூழ்நிலையில இந்திய அணியின் அரையிறுதி வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு. வங்கதேச அணி நியூசிலாந்து அணி கிட்ட தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதோட இந்திய அணியோட அரையிறுதி வாய்ப்பு 100% உறுதியாயிடும். நியூசிலாந்து அணி அடுத்து தனக்கு இருக்கக்கூடிய 2 போட்டியில ஒரு வெற்றியை பெற்றா கூட அரையிறுதி வாய்ப்பு உறுதி செஞ்சிருவாங்க. வங்கதேச அணி அடுத்து நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு எதிரான 2 போட்டியிலுமே வெற்றி பெற்றா அரையிறுதி வாய்ப்பை பெறலாம். ஆனா அதுக்கான சாத்தியங்கள் ரொம்ப ரொம்ப குறைவுதான். வங்கதேச அணி பலமிழந்து காணப்படுறாங்க. பாகிஸ்தான் அணி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில அரையிறுதிக்கு போகணும் அப்படின்னா நியூசிலாந்து அணி தனக்கு இருக்கக்கூடிய அடுத்த 2 போட்டியிலுமே இந்திய மற்றும் வங்கதேச அணிகள் கிட்ட தோல்வி அடையணும். அடுத்து வங்கதேச அணியை பாகிஸ்தான் வீழ்த்தணும். அப்போ பாகிஸ்தான், நியூசிலாந்து, வங்கதேசம் ஆகிய 3 அணிகளும் 2 புள்ளிகளோட இருப்பாங்க. அப்போ நெட் ரன் ரேட் அடிப்படையில பாகிஸ்தான் அணி அரையிறுதிக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா நியூசிலாந்து அணி இப்போ அதிக ரன் ரேட் வச்சிருக்காங்க அப்படின்றதுனால அது நடக்குமா அப்படின்றது தெரியல. அதனால அபிஷியலாவே பாகிஸ்தான் அணி வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். இதனால பாகிஸ்தான் ரசிகர்கள், பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் எல்லாம் பாகிஸ்தான் பிளேயர்களை கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் எதுக்கு சம்பளம் அப்படின்ற மாதிரி சர மாதிரியான கேள்விகளை தொடுத்திருக்காங்க. பாவம் அவங்களே ரொம்ப நொறுங்கி போயிருக்காங்க. மேலும் நோகடிக்கிற விதமா இப்படி வருடாந்திர ஒப்பந்தத்தில இருந்தும் அதிரடியா விலக்கி இருக்காங்க பாகிஸ்தான் cricket வாரியம். ஒரு கட்டத்துல ரசிகர்களோட உச்சக்கட்ட கோபம், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் cricket வாரியம் எடுத்த அதிரடி முடிவு, திணறி போயிருக்காங்க பாகிஸ்தான் பிளேயர்ஸ். champions trophy நடத்தக்கூடிய அணியே செமிக்கு போகாம வெளியே போனா எவ்வளவு அவமானம். அதனால சீனியர் வீரர்களான BABar Azam, Rizwan, Afridi போன்ற வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிக்க இருக்காங்களாம். எப்படியோ champions trophy தொடர் முடிஞ்ச உடனே ஓய்வு முடிவை அறிவிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.